கலையுலகின் கருப்பு தினமாக ஜூலை இருபத்தி ஒன்று விடுவதற்கு முதல் நாள் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிவாஜி தொடர்ந்து இருமத் துவங்கினார். தன்னருகில் இருந்த மகள் சாந்தியிடம், தூக்கம் தூக்கமாக வருதுமா, உடம்பு பூராவும் ரொம்ப வலிக்குது, நம்ம வீட்டுக்கே போயிடலாமா என்று திரும்ப திரும்ப சொல்லத் துவங்கினார் சிவாஜி. கடைசியாக தன் மகள் கையால் ஆரஞ்சு பழம் ஜூஸ் சாப்பிட்டுவிட்டு கண்மூடினார். நினைவுகள் மெல்ல மழுங்க உடல் தூக்கி தூக்கி போடத் துவங்கியது. சனிக்கிழமை மாலை இமயத்தின் இதயத் துடிப்பு மெதுமெதுவாக அடங்குகிறது என்ற தகவல் எப்படித்தான் காற்றில் பரவியதோ, அப்போலோ மருத்துவமனை நோக்கி விஐபிகள் வந்து குவிவதற்குள்ளேயே ரசிகர்கள் பதற்றத்துடன் வந்து கூடத் துவங்கிவிட்டனர். மருத்துவமனையின் முதல் தளத்தில் உள்ள தீவிர சிகிச்சை பிரிவு அறைக்கு முன்பிருந்த சிறிய வராண்டாவில் சிவாஜியின் குடும்பத்தார் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்க, சுவிட்சர்லாந்தில் படப்பிடிப்பில் இருந்த பிரபுவுக்கு தகவல் அனுப்பிவிடலாம் என்று டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள். மாலை ஏழு மணி தாண்டிய போது அவரது உடலுக்குள் போய் வந்து கொண்டிருந்த செயற்கை சுவாசமும் நிறுத்தப்பட்டது. மருத்துவ வட்டாரத்தில் இருந்து சிவாஜி காலமானார் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியான போது மணி இரவு எட்டு பத்து. கலையுலகம் நல்ல நடிகரை இழந்து தவிக்கின்றது. நாங்கள் நல்ல நண்பரை இழந்து தவிக்கிறோம். கடந்த சில வருடங்களாக எங்கள் நிறுவனத்தில் சிவாஜி மிகுந்த பற்று கொண்டவராக இருந்தார் என அந்த மருத்துவமனை நிர்வாகமும் கண்ணீர் விட்டது. சிவாஜியின் மனைவி கமலா அம்மாளுக்கு அழுதழுது மூச்சு அடைப்பு ஏற்பட அவரை பரிசோதித்த டாக்டர்கள் உடனடியாக அவருக்கு ஓய்வு வேண்டும் என என மகன் ராம்குமாரிடம் சொல்லி தி நகர் போக் ரோடு வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். கடந்த சில வருடங்களாக சிவாஜியின் இதயத்தை இயக்கிக் கொண்டிருந்த பேஸ்மேக்கர் கருவியை ஆபரேஷன் மூலம் அகற்றத் துவங்கினார்கள். இந்த பேஸ்மேக்கர் கருவியை அடுத்து வேறொரு இதய நோயாளிக்கு பொருத்த முடியும் என்கிறார்கள் மருத்துவர்கள். ஆனால் சிவாஜி இதயத்தில் இருந்து அதை அகற்ற காரணம் அதுவல்ல. உடலை எரியூட்டும் போது இந்த கருவி உள்ளே இருந்தால் அதில் உள்ள சில வேதிப் பொருட்கள் வெடித்து சிதறுமாம். பேஸ்மேக்கர் அகற்றப்பட்ட பின் உடல் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கெடாமல் இருக்கும் வகையில் எம்பாம் செய்யும் பணிகள் நடந்தேறின. கடந்த ஒரு வருடமாகத்தான் சிவாஜி உடல்நிலை மிக மோசமாக துவங்கியது. தன் பேத்தி சத்தியலட்சுமி சாந்தியின் மகள் மீது உயிரையே வைத்திருந்த சிவாஜி அவரது கணவர் சுதாகரன் கைது செய்யப்பட்ட பின் மிக மிக நொந்த மனநிலையில் இருந்தார். ஆலமரம் போல பேத்தி பேரன்களோடு தழைத்து விளங்கிய கூட்டு குடும்பத்தில் தன் பேத்தி சத்தியலட்சுமி மீது அவர் அளவு கடந்தும் பாசம் வைத்திருந்ததற்கு காரணம் உண்டு. சத்தியலட்சுமி பிறந்த ராசியால் தான் தனது குடும்பத்தில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்கள் நடந்ததாக நம்பினாராம் சிவாஜி. சத்தியலட்சுமி கைக்குழந்தையாக இருந்ததில் இருந்து தனது கடைசி காலம் வரை எங்கே வெளியே கிளம்பினாலும் அவரைத்தான் எதிரில் அழைப்பார் சிவாஜி.
தாத்தாவுக்கு ஒரு முத்தம் கொடுடி ராசாத்தி என பாச தழுதழுப்புடன் கொஞ்சிவிட்டு போவாராம். அந்த பேத்தியின் திருமணம் நாடறிய நடந்த போதும் சிவாஜி ஏனோ சந்தோஷம் இல்லாமல் இருந்தார். எம்ஆர்சி நகரில் ஜெயலலிதா தலைமையில் நடந்த அந்த திருமணத்துக்கு சாதாரண கதர் வேட்டி சட்டையில் போய் வாழ்த்திவிட்டு ஒரு வாய் கூட சாப்பிடாமல் திரும்பினார் என்கிறார்கள் அவரது குடும்பத்துக்கு நெருங்கியவர்கள். கடந்த சில தடவைகள் உடல் தளர்ந்து அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் போதெல்லாம் கலங்கி நிற்கும் குடும்பத்தாரை பார்த்து, நான் அப்படி எங்கே போறேன், உடம்பு சரியானப்புறம் திரும்பவும் வந்துட போறேன் என சொல்லி தேற்றுவாராம். அதேபோல மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று ஓரளவு தெம்பானதும் ஆஸ்பத்திரி பணியாளர்களிடம், இப்ப நான் நல்லா ஆயிட்டேன் பாக்குறீங்களா என அறைக்குள்ளேயே சிங்க நடை போட்டு நடந்து காட்டுவாராம். இந்த கடைசி தடவை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது இதெல்லாம் நடக்கவில்லை. சென்னை போக் ரோட்டில் உள்ள அன்னை இல்லத்தின் மாடியில்தான் அவரது அறை. சிவாஜி தூங்கும் கட்டில் நல்ல உயரமாக இருக்கும். அதில் ஏறி படுக்கவே சில படிகள் உண்டு. சில மாதங்களுக்கு முன்புதான் டாக்டர்கள் அட்வைஸ் படி கட்டிலின் உயரத்தை தரையோடு தரையாக குறைத்திருக்கிறார்கள். உயரம் குறைவதை தாங்க முடியாத சிவாஜி, என்னப்பா இது, பேசாம நான் தரையிலேயே படுத்து தூங்கிடலாம் போலிருக்கே என்றாராம். அன்னை இல்லத்தின் வெளியே உள்ள பிரம்மாண்ட வராண்டம் தான் ஒவ்வொரு பிறந்த நாளன்றும் சிவாஜி கம்பீரமாக அமர்ந்து நண்பர்களையும் நலம் விரும்பிகளையும் சந்திக்கும் இடம். புத்தம்புது பட்டு டிரஸில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து வேடிக்கையும் சிரிப்புமாக குடும்பத்துடன் குழாவுவாராம். அதே வராண்டாவில்தான் அவரது உடல் கண்ணாடி பெட்டியில் கிடத்தப்பட்டிருந்தது. பிறந்த நாளில் அவர் அணியும் புத்தம்புது பட்டு டிரஸ் உயிரில்லாத அவரது உடலை அலங்கரித்தது. வாஸ்து சாஸ்திரப்படி அன்னை இல்லத்தின் முன்னால் இரண்டு நுழைவு வாயில் இருக்கக்கூடாது என்று முன்பு ஒரு ஜோசியர் சொல்ல, இடது பக்கம் இருந்த வாசலை செங்கல் கட்டி வைத்து கட்டி காம்பவுண்டு சுவராக மாற்றிவிட்டார்கள். சிவாஜியின் மரணத்தை தொடர்ந்து உடல் பார்வைக்கு வைக்கப்பட்டபின் அஞ்சலி செலுத்த உள்ளே வந்தவர்கள் வெளியே செல்வதற்கு வழியில்லாமல் இருந்தது. நடிகர் சங்க தலைவரான விஜயகாந்த் சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமாரை அணுகி தயக்கத்தோடு காம்பவுண்டு சுவரில் கொஞ்சம் இடிக்கணும் என்று சொல்ல, அப்பாவே கண் மூடிட்ட பிறகு இதுல யோசிக்கிறதுக்கு என்ன, செய்யுங்க என்று ராம்குமார் கண்கலங்க ஒரு ஆள் மட்டும் வெளியேறுகிற மாதிரி சுவர் இடிக்கப்பட்டது. சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிவாஜி கணேசன் இரண்டாயிரத்தி ஒன்று ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு எட்டு பத்து மணி அளவில் இறந்த தகவலை தொலைக்காட்சிகள் மூலம் அறிந்ததும் தமிழகம் அதிர்ந்து போனது. செய்தி அறிந்து பல சில நிமிடங்களுக்குள்ளேயே பதறிய இதயங்களோடு அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே ரசிகர்கள் கூட்டம் அப்போலோவை சூழ்ந்துவிட்டது. பத்திரிகையாளர்களை கூட உள்ளே நுழைய விடாமல் பாதுகாப்பு வளையம் அமைத்திருந்த போலீசார் மேலும் மேலும் மக்கள் கூட்டம் பெருகவே நிலைமையை சமாளிக்க ஒரு முடிவெடுத்தார்கள். சிவாஜியின் உடலை நள்ளிரவுக்கு மேல் கொண்டு செல்வதுதான் நல்லது என முடிவெடுத்தார்கள். அதன்படி அதிகாலை சுமார் மூன்று மணிக்கு சிவாஜியின் உடல் அப்போலோவில் இருந்து சிவாஜியின் அன்னை இல்லத்துக்கு புறப்பட்டது.
அந்த அதிகாலை பொழுதிலும் சிவாஜி வீட்டு வாசலில் கூட்டம் குழுமியிருக்க மிகுந்த பாதுகாப்போடு மூணு இருபத்தைந்து மணிக்கு சிவாஜியின் உடல் வீட்டுக்குள் கொண்டு செல்லப்பட்டது. சில சம்பிரதாய சடங்குகளுக்கு பிறகு சிவாஜியின் உடல் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்திலிருந்து அதிகாலை ஐந்து மணிக்கு வந்த பிரபு கதறிகள, நம்ம அப்பா இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாரே தம்பி என அரற்றியபடி பிரபுவை கட்டிக்கொண்டு கதறினார் சாந்தி. விக்கித்து போய் நின்றிருந்த கமலாம்மாவை தேற்ற வழி தெரியாமல் அம்மா அம்மா என தேம்பினார் பிரபு. நேரம் செல்ல செல்ல பொதுமக்களும் திரைத்துறையினரும் அன்னை இல்லத்தை முற்றுகையிட்டார்கள். குறிப்பிட்ட டிகிரி சாய்வில் உடல் இருந்த பெட்டியை வைத்தால் உடல் சீக்கிரம் கெடாது என்பதால் சாய்வாக வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தெய்வமே தெய்வமே உன் முகத்தை சரியாக பார்க்க முடியலையே என ஒரு சிலர் அழ, அதை கவனித்துவிட்ட பார்த்திபன் உடனே ஆர்ட் டைரக்டர் ஜி கேவை கூப்பிட்டு விஷயத்தை சொல்ல, அவர் சிவாஜி வீட்டு கார் செட்டில் இருந்த வேன் சீட்டுகளை எடுத்து வந்து மேடை மாதிரி அமைத்து கொடுக்க மக்கள் ஏறி நின்று அஞ்சலி செலுத்தினார்கள். முகம் சரியாக தெரியலையே என வருத்தப்பட்ட வெளியூர் ரசிகர்கள் இரண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு நீண்டிருந்த கியூவில் மறுபடியும் நின்று காத்திருந்து அஞ்சலி செலுத்தியது தமிழக போலீசாரையே நெகிழச் செய்துவிட்டது. இரண்டு கால்களும் இல்லாத ஒரு சென்னை ரசிகர் தவழ்ந்து வர அருகில் இருந்த சிலர் அவரை தூக்கி பிடித்தும் அவர் அஞ்சலி செலுத்தியது நெக்குருக வைத்தது. ஏற்கனவே சிங்கப்பூரில் இருதய சிகிச்சை பண்ணிக்கொண்டு பேஸ் மேக்கர் பொருத்தி கொண்ட சிவாஜிக்கு சிங்கப்பூரில் சிவாஜிக்கு சிகிச்சை அளித்த மருத்துவமனை டாக்டர்களும் அமெரிக்காவில் இருக்கும் டாக்டர் ஜவஹர் பழனியப்பனும் தொடர்ந்து தொலைபேசி மூலமாக அவ்வப்போது மருத்துவமனை ஆலோசனைகளை சிவாஜிக்கு வழங்கிய வண்ணம் இருந்தார்கள். அத்துடன் அப்போலோவிலும் தேவைப்படும் போதெல்லாம் செக்கப் செய்து கொண்டு வந்தார் சிவாஜி. இறப்பதற்கு கடந்த நாலு மாதங்களுக்கு முன் அதிகம் பேசக்கூடாது என சிவாஜிக்கு டாக்டர்கள் அட்வைஸ் செய்தனர். இதனால் மனம் விட்டு பேச முடியாத சிவாஜி தனித்து விடப்பட்ட மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணினார். சிவாஜிக்கு பணிவிடை செய்வதற்காக சிவாஜியின் வீட்டுக்கு நர்ஸ் ஒருவரை நியமித்திருந்தது அப்போலோ நிர்வாகம். ஒரு நாள் அந்த நர்ஸிடம், உன் முகத்தையும் அம்மா முகத்தையும் கமலாம்மாள் மட்டுமே பார்த்து பார்த்து போரடிச்சு போச்சு என சிவாஜி விரக்தியாய் சொன்னார். இந்த தகவல் கமலாம்மாவுக்கு எட்டியதும் கலங்கி போய்விட்டார். இதையடுத்து சிவாஜியின் ஆத்மார்ந்த நண்பர்கள் சிலரிடம் தொலைபேசியில் பேசிய கமலாம்மாள், நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் வந்து அவரோடு பேசிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும் என கேட்டுக்கொண்டார். கமலாம்மாள் கேட்டுக்கொண்டதை அடுத்து சிவாஜியின் நண்பர்கள் ஒரு நாளைக்கு ஒருவராக வந்து போனார்கள். சிவாஜி ஒரு அசைவ பிரியர். காடை, கௌதாரி, புறாக்கறிகளை விரும்பி சாப்பிடுவார். ஆனால் உடல் நலத்தை கருதி டாக்டர்கள் வெறும் கஞ்சியை மட்டுமே சாப்பிடச் சொல்லியதால். அன்னைக்கு நல்லா பசிச்சது, ஆனா என்னால சாப்பிட முடியல, ஏன்னா வறுமை. நல்லா சம்பாதிச்சப்போ என்னால திருப்தியா சாப்பிட முடியல, ஏன்னா நான் நடிகனாச்சே, கண்டபடி சாப்பிட்டா உடம்பு போட்டுடும்னு இமேஜ் பார்த்து பார்த்து சாப்பிட முடியல. இன்னைக்கு தேவையான பணமும் இருக்கு, தேவைக்கு அதிகமா ஓய்வும் இருக்கு, ஆனாலும் சாப்பிட முடியல. டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டார் என வி என் சிதம்பரத்திடம் சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார். சாப்பாடு மட்டுமல்ல, தாகத்துக்கு தண்ணீர் குடிக்க கூட அவரால் முடியவில்லை. சமீப காலமாக சாப்பிடும் கஞ்சி நெஞ்சிலேயே நிற்பது மாதிரி ஒரு ஃபீலிங் சிவாஜிக்கு.
இதனால் அடிக்கடி தண்ணீர் கேட்பார். ஆனால் நாளொன்றுக்கு முன்னூத்தி ஐம்பது மில்லிக்கு மேல் தண்ணீர் குடிக்கக்கூடாது என டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள். மின் குளிரூட்டி பொருத்தப்பட்ட கண்ணாடி பேழைக்குள் தங்க இலைக்கோடு மின்னிய பட்டு வேட்டியும் வெள்ளை சட்டையுடன் தூங்குகின்ற தங்க மகனின் உடல் மூன்று இருபது மணிக்கு வீட்டுக்கு எடுத்து வரப்பட்ட போது வானம் பொத்துக்கிட்டு சோவென பொழிந்தது கண்ணீர் மழையை. மாமா, எங்களையெல்லாம் நிற்கதியா ஆக்கிட்டு போயிட்டீங்களே, நான் திரும்பி சீக்கிரமா வந்துடுறமேன்னு சொல்லிட்டு இப்படி வரீங்களே என கமலாம்மையார் கதறி மயங்கி விழுகிறார். ஏப்பா கண்ண மூடிட்டீங்க, சீக்கிரம் எழுந்துருங்கப்பா, எங்க மேல என்ன கோபமப்பா, ஏப்பா எங்களை தவிக்க விட்டு போயிட்டீங்க என்று கண்ணாடி பேழையை தடவி தடவி மகள்கள் தேன்மொழியும் சாந்தியும் கதறிய போது தேவர் மகன் சிவாஜி மீது ஏறி குழந்தைகள் மிதித்த காட்சிதான் நினைவுக்கு வருகின்றது. திரையுலகின் அனைத்து தரப்பினரும் நடிகர் சங்கத்தில் கூடியிருந்தார்கள். கனத்த இதயங்களோடு அன்னை இல்லத்துக்கு வந்திருந்தார்கள். அலங்கரிக்கப்பட்ட ட்ரக் வண்டியில் விஜயகாந்த், சரத்குமார் ஆகியோர் சிவாஜியின் உடல் இருந்த கண்ணாடி பேழையை தூக்கி வைத்தார்கள். ரஜினி, கமல், இளையராஜா, வைரமுத்து, விஜயகாந்த், சரத்குமார் ஆகியோர் ட்ரக்கிலேயே அமர்ந்து கொண்டனர். பெசன்ட் நகர் மின்சார மயானத்தை நோக்கி கலைத்தாயின் தவ புதல்வனின் இறுதி யாத்திரை துவங்கியது. பீச்சிலிருந்து பெயர்ந்து பெசன்ட் நகரை நோக்கி கடல் போவது போல ஊர்வலம். அலைகளுக்கு பதில் தலைகள். லட்சத்து சொச்சம் மக்களோடு இறுதி யாத்திரை சென்றது. ட்ரக்கிலிருந்து சிவாஜியின் உடல் இறக்கப்பட்டதும் கூட்டம் சூழ்ந்து கொள்ள, அதன் பிறகு துப்பாக்கி குண்டுகள் முழங்க சிவாஜிக்கு அரசு மரியாதை செய்யப்பட்டது. கடைசியாய் ஒருமுறை சிவாஜியின் முகம் பார்க்கும் ஆவலில் நட்சத்திரங்கள் துடிக்க, ஆனால் கூட்டம் சமாளிக்க முடியவில்லை. அதன் பின் மின் எரியூட்டும் மேடைக்கு உடல் எடுத்துச் செல்லப்பட்டது. சுவிட்சை ராம்குமார் இயக்கிவிட்டு வெடித்து கதறி தன் தம்பி பிரபுவை கட்டிக்கொண்டு கதறினார். காலன் சிவாஜியை மறைத்து விட்டான். ஆனால் காலம் தன் காலம் முழுவதும் அவர் பெயர் சொல்லிக்கொண்டுதான் இருக்கும்.